السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: فإن دماءكم وأموالكم وأعراضكم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சுஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், கபர்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியா எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரம் அடைந்த இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையிலையும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ்தான் அதனுடைய நிர்வாகம் நடந்து வந்திருக்கிறது. காரணம், அரசியல் அமைப்பு சட்டம் அதுவரையிலையும் எழுதப்படாததுதான் காரணமாக இருந்தது. ஆரம்பமாக இந்தியாவினுடைய பிரதமராக பண்டித ஜவஹர்லால் நேரு இருந்தாலும் இந்தியாவினுடைய தலைவனாக ஆங்கிலேய ஆட்சி ஆங்கிலேய சார்ஜ் என்பவன் தான் தலைவனாக இருந்து வந்தான். அவன் சொல்வதின்படி இந்தியா அந்த மூன்றாண்டு காலங்கள் நகர்ந்து போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்டதற்கு பின்னால் தான் முழுமையாக இந்த நாட்டை விட்டும் ஆங்கிலேயன் வெளியேறுகிறான். சுருக்கமாக சொன்னால் ஜனவரி இருபத்தி ஆறு என்பது இந்தியா முழுமை பெற்ற ஒரு நாள். இந்தியாவில் சுதந்திரம், இந்தியாவினுடைய நீக்குபோக்கு, அரசியல் அமைப்பு சட்டம் கோர்வை செய்யப்பட்டு ஒரு வடிவத்திற்கு கொண்டு வரப்பட்ட நாள்தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு என்று சொல்லப்படுகிற குடியரசு நாள். அதை சந்தோஷமாக நாம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி வருகிறோம். இந்த இந்திய அரசியல் சட்டம் என்பது மத உரிமையும் மனித உரிமையும் மக்களின் பாதுகாப்பும் சுதந்திரமும் மனசாட்சியும் இதுவெல்லாம் கொண்டு கோர்வை செய்யப்பட்ட ஒரு புத்தகம், ஒரு ஒரு சட்ட அமைப்பு தான் இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். ஆனால் இது அத்துணைக்கும் மாற்றமான ஒரு ஆட்சியின் கீழ்தான் நாம் வாழ்ந்து வருகிறோம்.
இன்றைக்கு ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசு தினம் கொண்டாட வேண்டும் என்று அதற்கான முன் ஏற்பாடுகள் இந்தியாவுடைய தலைநகரங்களிலிருந்தே துவங்க பெற்றுவிட்டது. ஆனால் மக்கள் சரியான பாதுகாப்பில் இருக்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. அதிலும் குறிப்பாக அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாமியர்களுடைய மார்க்க சட்டங்களின் மீதுமான அநியாய படை படையெடுப்புகள் கொஞ்ச நஞ்சமும் அல்ல, இதுவரையிலையும் அது குறைந்தவாடும் இல்லை. தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டு கொண்டேதான் வருகிறார்கள். நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்தது முதல் இன்று வரையிலையும் இஸ்லாமியர்கள் ஒரு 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 நீக்கி பார்க்கப்படுகிற ஒரு சமூகமாகத்தான் இந்தியாவில் பார்க்கப்பட்டு வருகிறார்கள். அது இன்றைக்கோ நேற்றைக்கே துவங்கியதல்ல, அந்த இந்தியா சுதந்திரம் அடைந்த காலம் முதலே இதுதான் நிலைமை. இந்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி முழுமையாக பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர்கள். நமக்கெல்லாம் தெரியும், திருவூரிலிருந்து மாப்பிள்ளைமார்கள் என்று ஒரு கூட்டம் ட்ரெயினில் ஏற்றப்பட்டு கோயம்புத்தூரை போத்தனூரை தாண்டி கொண்டு போகப்பட்டார்கள். போனவர்களுக்கு தெரியவில்லை, நம்மை உயிரை பறிப்பதற்காக வேண்டித்தான் கொண்டு செல்கிறார்கள். அதில் அடைத்து பூட்டப்பட்ட அந்த ட்ரெயினில் கொண்டு செல்லப்பட்டவர்கள் திரும்ப ஊருக்கு வந்தவர்கள் எல்லாம் மரணமாக உயிரில்லாத சடங்களாக வந்து சேர்ந்தார்கள். அத்துணை பேர்களும் இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். தன்னுடைய சொந்த குடும்பத்திற்காக வேண்டியோ, தன்னுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக வேண்டியோ, ஆடம்பரமாக பகட்டோடு வாழ வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக வேண்டியோ சமூகத்தில் கொல்லப்பட்டவர்கள் அல்ல இது போன்ற இந்திய சுதந்திர தியாகிகள். ஆனால் அந்த சுதந்திரம் கிடைத்த நாள் முதல் இதுவரையிலையும் இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்பட்டே தான் வருகிறார்கள். நாடு சுதந்திரம் அடைந்த போது அன்றைய ஆட்சியாளர்களும் அன்றைக்கு இருந்த அதிகாரிகளும் சேர்ந்து ஒரு திருமண சீர்திருத்த சட்டம் என்று ஒன்று செய்வதற்காக வேண்டி முற்பட்டார். அந்த சட்டம் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் திருமணம் முடிக்கலாம். இஸ்லாமியன் ஒரு இந்துவை திருமணம் முடிக்கலாம், ஒரு ஹிந்து ஒரு ஆண் ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் முடிக்கலாம். இது அல்ல இங்கே நோக்கம். திருமணம் முடிக்கலாம் என்பது சட்டம் மட்டுமல்ல, அப்படி பெண் கேட்டு ஒரு ஹிந்துவனுடைய வீட்டிலிருந்து ஒரு முஸ்லிமுடைய வீட்டிற்கு நபர்கள் வந்தால் பெண் தரமாட்டேன் என்று உரிமை பேசுவதற்கு கூட அனுமதி இல்லை என்கிற ஒரு சட்டத்தை அன்றைக்கு முடிச்சிடப்பட்டது.
அப்படி ஒரு சட்டத்தை வைத்தார்கள். அதையும் தாண்டிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? இன்றைக்கு இருப்பதை போல அவரவருடைய மதத்தின் அடிப்படையில் அவரவர்கள் மரணமானதற்கு பின்னால் அடக்கம் செய்வதற்குரிய எல்லா உரிமைகளும் அன்றைக்கும் இருந்தது. ஆனால் சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் எல்லோர்களுக்குமான ஒரு மயானம், ஒரு சுடுகாடு, அதில் எல்லோர்களையும் கொண்டு வந்து எரிக்க வேண்டும். அவன் இஸ்லாமியன் என்றல்ல, அவன் கிறிஸ்துவன் என்றல்ல, அவன் முஸ்லிம் என்றல்ல, ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து ஒரு மயானத்தில் எரிக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அதை நிறைவேற்றுவதற்காக முற்பட்ட போதுதான் ஒரு பெரிய பூகம்பமாக எதிர்ப்புகள் கிளம்பிய போது, இந்த கருப்பு சட்டங்களை எதிர்த்து மக்கள் போராடுவதற்கு வீதியில் வந்தபோது அந்த சட்டங்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்கப்பட்டன. ஆனால் அன்றைக்கு துவங்கிய அதே எதிர்ப்பலைகள் இஸ்லாமியர்கள் மீது இன்றுக்கும் இன்றைக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லையே. இஸ்லாமியர்கள் மீது சொல்லப்படுகிற எத்தனை பழிச்சுமைகள், பொது சிவில் சட்டம் என்று ஒரு கருப்பு சட்டம், வக்ஃபு திருத்த மசோதா என்று ஒரு கருப்பு சட்டம், பள்ளிவாசல்கள் இருந்த இடங்களெல்லாம் அது முன்னால் கோவில்கள் இருந்த இடம் என்று அந்த இடங்கள் இடிக்கப்படுகிறது, பள்ளிவாசல்கள் சூறையாடப்படுகிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இப்படி ஏராளமாக இஸ்லாமியர்கள் மீது அவர்களுடைய மத உணர்வையும் அவர்களுடைய உரிமைகளையும் முடி முடுக்கி விடுகிற, அதை இல்லாமல் ஆக்குகிற ஒரு சூழலை தான் சமூகத்தில் பார்த்து வருகிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு சுதந்திரமான குடியரசு தினத்தை எப்படி இந்த இந்திய தேசத்தில் வாழுகிற சிறுபான்மையினர்கள் சுவாசிக்க முடியும்? வெறுமனை ஒவ்வொரு வருடமும் வரும்போது அந்த நாட்களை சடங்காக மட்டும்தான் ஆட்சியாளர்கள் நடத்தி செல்கிறார்களே தவிர, அது ஒரு மத உணர்வோடு மக்களின் உணர்வோடு கலந்து அந்த நாட்களை சந்தோஷமாக கடந்து செல்கிறோமா, அல்லது அந்த நாட்கள் கழிந்ததற்கு பின்னால் ஒரு நல்ல ஒரு விடுகாலம் இந்த மக்களுக்கு ஏற்படுமா என்றால் நிச்சயமாக இதுவரையிலையும் அந்த சூழல் இல்லாமல் தான் வருகிறது. அருமையானவர்களே, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இருபத்தைந்தை நீங்கள் நெற்றில் போய் சர்ச்சை செய்தால் பார்க்கலாம். மனசாட்சி சுதந்திரம், எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றவும் நடைமுறைப்படுத்தவும் பரப்பவும் சுதந்திரம் அளித்திருக்கிறது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். ஒவ்வொரு மத குழுவும் அதன் மத விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமையையும் பாதுகாப்பையும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு சமூகம் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், ஒரு சமூகம் ஒடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதுவெல்லாம் ஏன் இஸ்லாமியர்கள் மீது இவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், இஸ்லாமியன் எங்கேயும் எந்த எந்த அநியாயத்திற்கும் குரல் கொடுப்பதற்கு முன்வரிசையில் நிற்பார். வரலாற்றில் ஒரு தகவல், அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை அதிகமாகவே இந்தியாவில் ஒரு கூட்டம் எதிர்த்து வருவதும் அவர்கள் மீது பழி சுமத்தலும் இன்றைய வரையிலையும் நாம் புத்தகங்களிலும் படிக்க முடியும், செவிவழி செய்தியாக அவர்கள் பிரச்சாரம் செய்வதையும் கேட்க முடியும். என்ன காரணம் தெரியுமா? அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் அங்கே மறுமலர்ச்சிகள் அதிகமாக ஏற்பட துவங்கியது. அதிகாரத்தில் இருந்து கொண்டு மக்களை அடக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்டார்கள். அவர்கள் வைத்திருந்த கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் சுக்கு நூறாக்கப்பட்டது. எல்லோரும் சம பார்வையில் பார்க்கப்பட வேண்டும் என்கிற அற்புதமான ஒரு கோட்பாட்டை அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் ஆட்சி வந்ததற்கு பின்னால் நிறுவியதுதான் இன்று வரையிலையும் ஒரு சமூகம் அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பழித்து பேசுவதற்கான காரணம். அதில் ஒரு செய்தி, ஒரு பெண் ஒரு பெண் அவளுடைய கணவன் இறந்துவிட்டால் அந்த பெண்ணும் அந்த கணவனை எரிக்கிற நேரத்தில் உடன்கட்டை ஏற வேண்டும் என்பது இந்தியாவில் இருந்து வந்த ஒரு நடைமுறை. அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அதை இல்லாமலாக்கினார்கள். ஒரு வீட்டுக்கு செல்லும் போது அங்கே மரணமான கணவனோடு அந்த பெண்ணை உடன்கட்டை அந்த நெருப்பில் எரிவதற்காக வேண்டி முற்படுத்துகிறார்கள். அந்த பெண்ணும் முற்படுகிறார். அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனி நபராக நின்று தடுத்தார்கள். கடுமையான எதிர்ப்பை சந்தித்தார்கள், கடுமையான ஏச்சிகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இல்லை, இது சமூகத்தின் நல்ல வழிமுறை அல்ல, பெண் இதோடு அவள் இறந்து போய்விடுவாள், அப்படி ஒரு சமுதாயம் இல்லாமல் ஆக்கப்பட்டு விடும் என்கிற ஒரே நோக்கத்தில் அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அந்த உயிருக்கு மதிப்பு கொடுத்தார்கள். அந்த சமூகத்தில் பெண்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னது மதீனாவிலும் மக்காவிலும் நடைமுறைப்படுத்தினார்கள். பெண்களுக்கான பாதுகாப்பையும் பெண்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் சமூகத்தில் உருவாக்கினார்களோ அதே வாழ்வியலை கொண்டு ஆட்சி செய்தவர்கள் அல்லாமா அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ். இப்படி இஸ்லாமிய பற்றோடு வாழ்ந்த அரசியல் ஆட்சிகள் செய்த இஸ்லாமிய மன்னர்களும் இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் இவ்வளவு தூரம் அவர்கள் எதிர்ப்பை சந்திப்பதற்கான காரணம் இஸ்லாம் என்ன சொன்னதோ அதை நடைமுறைப்படுத்திய ஒரே காரணத்திற்காக வேண்டியும். அப்படி இஸ்லாம் சொன்ன பாதையை இங்கே நடைமுறைப்படுத்துவதனால் ஒரு மேலாதிக்கம் செய்ய வேண்டும் என்று காத்து நிற்கக்கூடிய சில கயவர்களுடைய அடக்குமுறைகள் தும்சமாக்கப்படுவதனாலும் இன்றைக்கு இது போன்ற அவுரங்கசீப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை போன்ற மன்னர்கள் இல்லை, சீதேவிகள் இந்த சமூகத்தில் பழிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். அது இங்கே ஒருபோதும் நிலை பெறுவதில்லை. காற்றாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுவதைப் போல அந்த பொய் கதைகள் எல்லாம் அடித்து இதுவரையிலும் நொறுக்கப்பட்டதுதான் வரலாறு. ஒரு ஆட்சியாளன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தன் ஆட்சித்தளத்திற்கு கீழாக இருக்கக்கூடிய குடிமக்களை எப்படி வழிநடத்த வேண்டும்? குர்ஆனில் சையதுனா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், யா தாவூத் இன்னா ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்த்.
உங்களை பூமியில் என்னுடைய பிரதிநிதியாக நாம் ஆக்கியிருக்கிறோம். அருமையானவர்களே, ஜமாத்தினுடைய நிர்வாகியாக இருந்தாலும் சரிதான், ஒரு பஞ்சாயத்தினுடைய தலைவராக இருந்தாலும் சரிதான், ஒரு மாவட்டத்தினுடைய பொறுப்புதாரியாக இருந்தாலும் சரிதான், ஒட்டுமொத்த மாகாணத்தினுடைய மாநிலத்தினுடைய பொறுப்புதாரியாக இருந்தாலும் சரிதான், அவர்களெல்லாம் அல்லாஹுவிடத்தில் கேள்வி கேட்கப்படுபவர்கள். அவர்கள் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ள வேண்டும். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், இன்னா ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்த், பூமியில் உங்களை நான் பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறேன். ஃபஹ்கும் பைனன் நாஸ், மக்கள் மத்தியில் நீங்கள் தீர்ப்பு வழங்குகிற பொழுது நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். வலா தத்தபிஇல் ஹவா, மனோ இச்சையை நீங்கள் கட்டுப்படாதீர்கள். உங்களுடைய தோணல்களுக்கு, உங்களுடைய சுய விருப்பத்திற்கு மக்களை நீங்கள் இரையாக்க வேண்டாம். வலா தத்தபிஇல் ஹவா, நீங்கள் மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள், நியாயமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சையதுனா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ரப்பு சொன்ன வார்த்தை. அவர்களை பார்த்து சொல்வதற்கான காரணம் என்ன? எத்தனையோ நபிமார்கள் இந்த சமூகத்தில் வந்து போனார்களே, தாவூத் நபியை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை ரப்பு சொல்வதற்கான காரணம் என்ன? அவர்கள் வெறும் நபியா நபியாக மட்டும் அல்லாஹ் அனுப்பவில்லை, அவர்களை ஆட்சித்தளத்தில் வைத்து அல்லாஹ் அழகு பார்த்தான். எப்படி சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழகு பார்த்தானோ அதே போல தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்து மக்களை வழிநடத்துகிற பொறுப்பை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தார். எனவே தான் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். இது நான் தாவூத் நபிக்கு மட்டும் சொன்ன வார்த்தை அல்ல. தாவூத் நபி அவர்களின் வழியாக யாரெல்லாம் சமூகத்தில் பொறுப்பில் இருந்து மக்களை வழிநடத்தினார்களோ அத்தனை பேர்களுக்குமாய் ரப்பு சொன்ன வார்த்தை. தாயத்தினுடைய விளக்க உரையில் இமாம் பெருமக்கள் ஒரு தகவலை எழுதுவார்கள். அன்றைக்கு இருந்த வலீத் இப்னு அப்துல் மலிக் என்ற மன்னர், ஆட்சியாளர், இவர் அபூ சுர்ஆ ரஹிமஹுல்லாஹ் அவர்களை அழைத்து சொல்லுவார்கள், நீங்கள் குர்ஆனையும் முன் சென்ற வேதங்களை எல்லாம் நன்கு ஆராய்ந்து அதனுடைய கருத்து அர்த்தங்களை எல்லாம் மனப்பாடம் செய்து ஆள் அதில் கருத்துள்ள நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆட்சியாளர்களை பற்றி என்ன சொல்லுகிறார்? ஆட்சியாளர்களுக்கான கேள்வி கணக்கு நாளை மறுமையில் உண்டா? அவர்கள் எப்படி தங்களுடைய ஆட்சித்தளத்திற்கு கீழால் வாழக்கூடிய குடிமக்களை நடத்த வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அபூ சுர்ஆ ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்தில் அந்த மன்னர் கேட்டபோது திரும்ப அவர்கள் தயக்கத்தோடு சொல்லுவார்கள், அமீருல் முஃமினீனே, நான் இதற்கு பதில் சொல்ல வேண்டுமா? கண்டிப்பாக சொல்லித்தான் ஆக வேண்டுமா? ஆமாம், நீங்கள் அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவை பாதுகாப்பை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் என்ற போது அபூ சுர்ஆ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அப்துல் மலிக்கை பார்த்து சொல்லுவார்கள், அல்லாஹுவிடத்தில் நீங்கள் மதிப்பிற்குரியவரா, சையதுனா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதிப்பிற்குரியவர்களா?
சொல்லிவிட்டு அடுத்து சொல்வார்கள் அபூ சுரா ரஹ்மஹுல்லாஹ், அந்த தாவூத் நபியை பார்த்தே அல்லாஹ் சொன்ன வார்த்தை, யா தாவூத் ஃபஹ்கும் பைனன் நாஸ், மக்கள் மத்தியில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய உரிமைகளிலும் அவர்களுக்கான மரியாதைகளிலும் நீங்கள் சரிசமமாக அவர்களை நடத்தாட்டுங்கள். அப்படி ரப்பு சொல்லும் போது நீங்கள் எவ்வளவு தூரம் கவனத்தோடு ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை அபூ சுரா ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் அந்த அப்துல் மலிக் என்கிற அந்த மன்னரை பார்த்து பதில் சொல்லுவார்கள். அருமையான சகோதரர்களே, இன்றைக்கு இது போன்ற நாட்கள் ஆட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு சடங்காக கொண்டாடி கடந்து விடுகிறார்கள். அது உள்ளார்ந்த முறையில் அதனுடைய அர்த்தத்தை உள்வாங்கி வாழ்வியலாக கொண்டு குடியரசு மக்களை சமமாக நடத்த வேண்டும், ஆட்சிக்கு கீழால் இருக்கிற மக்களை சமமாக நடத்த வேண்டும். அப்படி நடத்தாத வரையிலையும் எத்தனை குடியரசு தினத்தை நாம் கடந்தாலும் அதுவெல்லாம் வெறுமனை சடங்காக மட்டும்தான் கடந்து செல்வோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்துல ஒரு கவர்னர் நியமிக்கிறாங்க. அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி. இந்த சஹாபியை கவர்னராக நியமித்ததற்கு பின்னால் அவர்கள் வாழுகிற அந்த பகுதியில் ஒரு பள்ளிவாசலை கட்ட வேண்டும் அல்லது கட்டப்பட்டிருந்த பள்ளிவாசலை விசாலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களிடத்தில் போய், அங்கே கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த மக்கள் அதிகமாக வாழ்கிறார்கள், போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பள்ளிவாசலை விசாலப்படுத்த வேண்டும், உங்களுடைய இடமெல்லாம் வேணுங்கிறாங்க. சில பேர்கள் கொடுக்கிறார்கள், அதற்கான கிரயத்தையும் பணத்தையும் வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு கிறிஸ்துவ மதத்தினுடைய கீழ் ஜாதியை சார்ந்த ஒரே ஒரு பெண் மாத்திரம் அதை கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணிடத்தில் விலை பேசுகிறார்கள். பர்தூனா என்று சொல்லப்படுகிற அந்த பெண் விலை பேசுகிறார்கள். அந்த பெண் கொடுப்பதற்கு முன் வரவில்லை. பல மடங்கு அந்த இடத்தினுடைய மதிப்பை விடவும் ட்ரிபிள் மடங்காக, பல மடங்காக, மூன்று மடங்காக விலை பேசியும் அந்த பெண் கொடுக்காத போது அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி பலத்தை பயன்படுத்தி கிரயத்தை அதிகமாக, விலையை அதிகமாக கொடுத்து அந்த இடத்தை அப்படி வாங்கிக் கொள்கிறார்கள். அம்மாவுக்கு ஒன்றும் செய்ய முடியல. இன்னைக்கு அப்படித்தானே, இன்னைக்கு அப்படித்தானே சமூகத்தில் நடக்குது. இன்னைக்கு டெல்லியில் நாம் பார்க்கிற எத்தனையோ தகவல்களை இணையதளங்களில் பார்க்கிறோம். புல்டோ புல்டோசர் என்று சொல்லி ஒரு ஆட்சி ஆட்சியாருடைய பெயரை அந்த அடையாளத்திற்கு மாற்றி விட்டார்கள். அதுல ஒருத்தர் மாலிக் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய வீடு இடிக்கப்படுது. பத்திரிகையில் படித்தால் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த செய்தி.
தன்னுடைய வீடு இடிக்கப்படுது. எந்த காரணமும் அவருக்கு சொல்லப்படல. எதனால வீடு இடிக்கப்படுது? நான் அத்துமீறி வீடு வைத்திருக்கிறேனா, அல்லது ரோட்டோரங்களில் சாலையில் வந்து வீடு வைத்திருக்கிறேனா, என்ன மீறல் செய்தேன்? எதுவுமே இல்லை. ஒரு தனியாரிடத்தில் கொடுக்கப்பட்டதினால் அங்கே வாழக்கூடிய மக்களுடைய வீடுகள் எல்லாம் இடிக்கப்படும் போது இந்த அப்துல் மலிக்குடைய மாலிக்குடைய வீடும் இடிக்கப்படுது. அவர் சொல்லுகிறார், எனக்கு வீடு இடிக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னால் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு வந்து மூச்சு சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருந்து வந்தது. அந்த குழந்தையோடு குளிர் நேரத்தில் நான் என்னுடைய வீடும் இடிக்கப்பட்டு என்னுடைய மனைவியும் நானும் வெளியில் ரோட்டோரமாக நிற்கிறோம். அங்கே இடிக்கப்பட்ட போது அதனுடைய தூசிகள் எல்லாம் என்னுடைய பிள்ளை நான் சுவாச குழாய் வழியாக உள்ளே சென்று பெரிய கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்ட என்னுடைய குழந்தையை மருத்துவமனையில் அனுமதித்தேன். ஆனால் பாக்கியமில்லை, அந்த குழந்தை இரண்டு மாதத்திலே மூத்தாகி போனது. இது ஒரு மா ஒரு நபருடைய வீடு இடிக்கப்பட்ட ஒரு நபருடைய செய்தி என்றால், அருமையானவர்களை, நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுடைய வீடுகள் அநியாயமாக இடிக்கப்பட்டது. அங்கே யார் இருந்ததை பாதுகாத்தார்? எத்தனையோ குரல்கள் எல்லாம் அதை நோக்கி எதிர்ப்பலையாக அங்கே போன போதும் கூட எந்த மதிப்பும் இல்லையே, அதை யாரும் மதிப்பதற்கு இல்லை. ஆட்சியில் இருப்பவர்கள் தன் கையில் ஆட்சி இருப்பதனால் அடக்கி ஆளலாம் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் அதை நிரந்தரமாக்குவதில்லை. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலை விசாலப்படுத்துவதற்காக வேண்டி அந்த பெண்ணுடைய வீட்டை எடுக்கிறார்கள். இந்த பெண் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும்போது தன்னுடைய குடும்பத்தோடு ஆலோசனை செய்கிறார். நீ நேர போக வேண்டிய இடம் மதீனா தான், மதீனாவிற்கு போ, அங்கே அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள். உனக்கு நடந்த அவலநிலையெல்லாம் நீ சொல்லு, அவர்கள் அதற்கான பரிகாரத்தை உனக்கு தருவார்கள் என்ற போது அந்த பெண் தன்னோடு பாதுகாவலருக்கு ஒரு நபரையும் அழைத்துக் கொண்டு மதீனத்து மண்ணிற்கு செல்லுகிறார். அமீருல் முஃமினீன் எந்த காந்திஜி யாரெல்லாம் ஆட்சியில் இருந்தார்களோ, நல்லாட்சி மலர வேண்டும் என்று நினைத்தார்களோ, நல்லுள்ளங்கள் படைத்தவர்கள், அந்த அமீருல் முஃமினீனான உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி வர வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா, அந்த அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி தளத்திற்கு கீழால் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது. மதீனாவிற்கு அந்த பெண் செல்லுகிறார். போய் தன்னுடைய தனக்கு நடந்த அந்த நிகழ்வை சொல்லும் போது சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதுகிறாங்க. இந்த கடிதத்தை கொண்டு போய் உங்களுடைய கவர்னர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்லி அவங்க கொண்டு வர்றாங்க. இந்த கடிதம் இப்படி வருதுன்னு கேள்விப்பட்ட உடனே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு விதமான நடுக்கம் வந்துட்டு, அமீருல் முஃமினீன் கடிதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்களா என்ற ஒரு பயம், ஒரு நடுக்கம் வந்தது. அந்த கடிதம் கொண்டு வரப்பட்டு சையதுனா அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தில் கொடுக்கப்பட்ட போது அதை பிரித்து படுத்த பிடித்து படிக்கிறார்கள் கவர்னர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதில் எழுதப்பட்டது வேறு ஒன்றும் இல்லை.
அந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி அவர்களிடத்திலிருந்து வாங்கிய அந்த இடம், அதில் கட்டப்பட்டிருக்கிற பள்ளிவாசல், அதை இடித்துவிட்டு அந்த வீட்டிற்கான இடத்தை அவளுக்கு கொடுப்பது மட்டுமல்ல, அந்த இடத்தில் அவளுடைய பழைய வீட்டையும் கட்டி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கிற தகவலை அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதி அனுப்பினார்கள் என்றால், இது வல்லவா ஆட்சி? இது வல்லவா குடியரசு ஆட்சி? இது வல்லவா மக்களை பாதுகாக்குகிற ஆட்சி? அருமையான சகோதரர்களை, இப்படி ஒரு ஆட்சிக்கு கீழால் நாம் குடியரசு தினத்தை கொண்டாட வேண்டும். அதுவரையிலையும் இது ஒரு சடங்காக மாத்திரமே நாம் இதை கடந்து போவோம். உள்ளார்ந்த முறையில் இதை சரியான முறையில் அனுபவித்து சந்தோஷமான முறையில் குடியரசு தினத்தையோ அல்லது சுதந்திர தினத்தையோ நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், உண்மையில் முஸ்லிம்கள் அப்படி ஒரு தினத்தை கொண்டாடுவதில்லை. பேருக்காக வேண்டி மாத்திரம்தான் கொண்டாடுகிறோம். நானும் இங்கே இருக்கிறேன், நானும் இந்த ஊரை சார்ந்தவன், இந்த மண்ணை சார்ந்தவன் என்கிற அடையாளத்தை அவனுக்கு போதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் இப்படி கொடியேற்றுகிறோம், அன்றைய நாளில் வரலாற்றை பேசுகிறோமே தவிர அதை உள்ளார்ந்த முறையில் அனுபவித்து நாம் அதை கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஆட்சி மலர வேண்டும். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒற்றை வார்த்தை, பெருமானார் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் பேசினார்கள், ஃபஇன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராலக்கும் அலைக்கும் ஹராம். பெருமானார் அவர்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய உயிர்கள், உங்களுடைய மானங்கள் அத்துணையும் சங்கையானது. சொல்லிவிட்டு நாயகம் அதை எதோடு ஒப்பிடுகிறார்கள் தெரியுமா? கஹுருமதி கஹுருமதி யௌமிக்கும் ஹாதா கஹுருமதி ஹாதல் பலது. நான் இருக்கக்கூடிய இந்த கஅபத்துல்லாவை தாங்கி இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு என்ன சங்கையோ, இந்த ஹஜ்ஜியுடைய நாளுக்கு என்ன சங்கையோ, அதே போன்ற சங்கைதான் ஒரு மனிதனுடைய உயிருக்கும் உடமைக்கும் அவனுடைய மானத்துக்கும் என்று எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய வார்த்தை யாரெல்லாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அத்தனை பேர்களும் உள்ளத்தில் தாங்க வேண்டிய வார்த்தை. யாரெல்லாம் பொறுப்புக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அத்தனை பேர்களும் அதை வாழ்வியலாக எடுத்து நடக்க வேண்டும் என்கிற செய்தி எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலர்ந்த முகத்தோடு சந்தோஷத்தோடு குடியரசு தினத்தையும் சுதந்திர தினங்களையும் கொண்டாடுவதற்கான நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. இந்த நாளுக்கு பின்னால் வருகிற இந்த குடியரசு தினத்திற்கு பிறகு நல்ல ஒரு நிலை மக்கள் மத்தியில் ஏற்படுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. காரணம், அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். ரப்பு கொடுப்பதை தடுப்பவன் இல்லை, தடுப்பதை கொடுப்பவனும் இல்லை. ரப்பு நினைத்தால் ஒரு கணம் போதும், ஒரு செகண்ட் போதும், அல்லாஹ் மாற்றி விடுவான். துஆ செய்வது நம்முடைய கடமை. வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு நிறைந்த நல்ல ஒரு ஆட்சி மலர்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.